வாங்க மக்களே, மேலே போகலாம், என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம வெயிலுங்க, அதுவும் மழை பயங்கர செங்குத்துங்க, ஏறவே முடியல, பயங்கர கஷ்டமாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு வே போகுது, நம்ம என்னன்னு கீழே போய் பார்க்கலாம். பாருங்க, 16ஆம் நூற்றாண்டுலேயே வந்து palayakaarargal வந்து கட்டியிருக்காங்கங்க. சான்ஸே கிடையாதுங்க. எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் இது நல்ல பெரிய கோட்டைங்க, செம பெரிய கோட்டை. நேத்தி ஆக்சுவலாக லவ்வர்ஸ் டேங்கிறதுனால மேலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால் நேத்தி நம்மளால் போக முடியல. இங்கே பாருங்கள், பாறைகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. வந்தாச்சுங்க, நம்ம மேலே வந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சான்ஸே கிடையாது. இதெல்லாம் மேலே இப்போ கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு நீச்சல் குளம் இருக்குது. ஒவ்வொரு கோட்டையிலும் மேலே நீச்சல் குளம் வச்சுருக்காங்க. சான்ஸே கிடையாது. பாருங்கள் கோட்டை எப்படி இடிஞ்சிருக்குன்னு. பராமரிப்பு இல்லைங்க, அதனாலேயே மோஸ்ட்லி வந்து சுற்றுலாத்தலம் எல்லாமே மோஸ்ட்லி அழிஞ்சிருச்சு. பராமரித்தாங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல். வாங்க இந்த கோட்டைக்கு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இதுக்கு இங்கே ஒரு நுழைவாயில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே ஒரு இது வந்து குப்பை தொட்டி. இது குப்பை தொட்டி. நம்ம மேலே போகலை. பாருங்கள், இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். இது ஒரு கொடிமரம். கொடிமரத்தில் இங்கே ஒரு சிலை இருக்குது பாருங்கள். ஆனால் சிலை வந்து மோஸ்ட்லி எல்லாமே அழிஞ்சிருச்சு. இந்த சன்னதி வந்து பூட்டி இருக்குது. நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கே ஒரு மசூதி இருக்குது, அதையும் நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தெரியுதுங்களா, பூட்டி இருக்குது. பேக் சைடு போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இல்லை மதில் சுவரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சான்ஸே கிடையாதுங்க. நல்ல பெரிய கோட்டைங்க. கல்வெட்டுகள் பாருங்கள், கல்வெட்டுகள்லாம் இருக்குது, இன்னும் அப்படியே இருக்குது அழியாமல். உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த கல்வெட்டுகள்லாம்?
கல்வெட்டுங்கள்லாம் அப்படியே இருக்குங்க. இதுக்கான கோபுரம்லாம் கிடையாது, ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இதெல்லாமே அழிஞ்சிருச்சுங்க. வரும்போது தண்ணி பாட்டில் எடுத்து வந்துடுங்க. ஏன்னா வந்து மலை பயங்கரமான செங்குத்து. அங்கே ஒன்று தெரியுதுங்களா? அங்கே நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. நம்ம கீழே பார்த்து தாங்க இறங்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே போல் கிளாஸ்லாம் கிடக்கு, நம்ம பார்த்து தான் போகணும். இங்கே என்ன இருக்குன்னு தெரியல, கிட்டக்கு போய் பார்க்கலாம். இல்லை, இது படிக்கட்டு. படிக்கட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை, இதுதாங்க மசூதி. ஆனால் மசூதியெல்லாம் ஒன்றுமே இல்லை இப்போதைக்கு. ஒன்றுமே இல்லைங்க மசூதியில். வாங்க மேலே போகலாம், அந்த பக்கம் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. மசூதி இங்கே இருக்குங்க. வாங்க இங்கே நம்ம போய் பார்க்கலாம். பேக் சைடு இங்கே இருக்குங்க மசூதி, தெரியுதுங்களா? வாங்க அந்த பக்கமாக நம்ம வரலாம். தெரியுதுங்களா? மசூதியை பார்த்தாச்சுங்க. மறுபடியும் நம்ம மேலே போகலாம், அந்த பக்கம் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. பார்த்து தாங்க ஏறணும். படிக்கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த பக்கம் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. சான்ஸே கிடையாது. பாளையக்காரர்கள்லாம் வேற லெவலில் கட்டியிருக்காங்க 16ஆம் நூற்றாண்டுலேயே. எப்படி இருக்கு பாருங்க, ஒரு மலையவே குடஞ்சி எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. கீழே தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம கீழே போய் பார்க்கலாம் அங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்து தாங்க இறங்கணும். என்ன பாறையெல்லாம் பயங்கரமாக வழுக்குது. எப்படிலாம் இருக்கு பாருங்க கோட்டை. அது பாட்டு ஆழமாக போகுதுங்க. இப்படி தெரியுதுங்களா? படிக்கட்டு இப்படி இருக்குங்க. படிக்கட்டு இந்த வேல இருக்கு. நம்ம இது மேலே போய் பார்க்கலாம் எப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சான்ஸே கிடையாதுங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு வே போகுது, என்ன வேன்னு தெரியல. நம்ம கீழே போய் பார்க்கலாம். செம வெயிலுங்க. இந்த பக்கம் ஏதோ ஒரு வழி போகுது. இது பேக் சைடு போகிறதுக்கான வழிங்க. ஆனால் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இதாகிடுச்சு. அந்த படிக்கட்டு வழியை நம்ம கீழே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. மறக்காமல் வந்து பாருங்கள். நாமக்கல்ல தாங்க, நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. ஒரு 500 மீட்டர் கூட வராதுங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. கீழே இறங்கி போய் பார்க்கலாம்.
இதுதாங்க கீழே படிக்கட்டுகள் இருக்குது. கீழே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. தெரியுதுங்களா? மேலே போகலாம் மறுபடியும். மறுபடியும் மேலே தாங்க போகிறோம். கோட்டைகளில் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் செவுரு மட்டும்தான் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. தெரியுதுங்களா உங்களுக்கு? நாமக்கல் டோட்டல் சிட்டியே உங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சுங்க கோட்டையில். ஒவ்வொரு கோட்டை மேலேயுமே நீச்சல் குளம் இருக்குங்க. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இதில் ஒன்றுமே இல்லைங்க, இது எம்டியாக தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை, எல்லாமே இடிஞ்சிருச்சு. இதுவும் நீச்சல் குளம் தாங்க. ஆல்ரெடி நம்ம ரஞ்சன்குடி கோட்டையில் போட்டிருப்போம், அங்கேயுமே வந்து ஒரு நீச்சல் குளம் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு நீச்சல் குளம் இருக்குது. இதை ஒழுங்காக பராமரிச்சிருந்தாங்கன்னா கோட்டை நல்லா பிரம்மாண்டமாக வந்திருக்குங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை கோட்டையில். மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.